ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். இன்னைக்கு டிசம்பர் 25. நாங்கள் வந்திருக்கிற இடம் SHOLINGHAR.
இங்கே பாரு, இது எடுத்துக்கோ குச்சி, உனக்கு நடக்கிறதுக்கு உதவும், ஊனி நடக்கிறதுக்கு. ஆ ஆ சின்னதாக குடுறா தம்பி.
யோக நரசிம்மரை தரிசிக்க வந்திருக்கிறோம். மாதத்துக்கு ஒரு மலையாவது ஏறணும்னு பிளான் பண்ணுறோம். சம்டைம் நடக்குது, சம்டைம் நடக்க மாட்டேங்குது. இந்த டிசம்பர் மாதத்தில் நரசிம்மரை தரிசிக்க SHOLINGHAR மலைக்கு வந்திருக்கோம்.
300வது படிக்கட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கிறோம். இன்னும் 1000 படிக்கட்டு இருக்கு.
எல்லாருக்கும் தெரியும், திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. 108 திருப்பதிகளில் இதுவும் ஒரு திருப்பதி திவ்ய தேசம். SHOLINGHAR என்னும் ஸ்தலம் இந்த கோவில் வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. முற்காலத்தில் சோழ சிம்மபுரம், இப்போ SHOLINGHAR. மேலே போகும்போது குரங்குகள் தொல்லை நிறைய இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு கீழேயே வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு குச்சியை நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் 10 ரூபா தான். நீங்கள் ஸ்ட்ராங்கான ஒரு குச்சியை ஹோல்டு பண்ணுற மாதிரி ஒரு குச்சியை நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் then அங்கங்கே உங்களுக்கு சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அதனால் நீங்கள் பெருசாக ஒன்றும் தண்ணிக்கோ மற்ற அதர் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கோ நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அதனால் வசதியாக போய் நரசிம்மரை தரிசிச்சுட்டு வசதியாக நீங்கள் கீழே வரலாம். இங்கே நரசிம்மரை தரிசிக்க நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஆனால் கொஞ்சம் செங்குத்தான மலை, கிட்டத்தட்ட 1305 படிக்கட்டுகள் இருக்கிற ஒரு மலை. ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இது 65வது திவ்ய தேசமாகும். பெரும்பாலான படிக்கட்டுகள் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஏறுறது கஷ்டம். பட் ஆனால் நீங்கள் பகவானை மனசில் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடலுக்கு தெம்பு வந்துடும். எப்பேற்பட்டவங்க முடியாதவங்களாக இருந்தாலும் ஈஸியாக ஏறிடலாம். சுறுசுறுப்பாக ஏறினீங்கன்னா 40 மினிட்ஸில் ஏறலாம். இல்லை நான் பொறுமையாக நிதானமாக போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகும். அவ்வளோதான் மேக்ஸிமம். ஸோ கஷ்டங்கிறது உங்களுக்கு அந்த 1.25 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு பகவானை நீங்கள் தரிசிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா கஷ்டமும் பறந்து போயிடும். கீழே வரும்போது உங்களுக்கு ஈஸியாக இறங்கி வந்துடலாம். SHOLINGHARில் மொத்தம் 3 கோவில்கள் இருக்குது. 2 கோவில்கள் மலை கோவில்கள், மலைக்கு மேலே இருக்குது. ஒன்று பெருமாளுக்கும் இன்னொன்று தாயாருக்கும். தாயார் சந்நிதி இப்போதைக்கு கேட்பாரற்று இருக்குது. மூன்றாவது கோவில் இந்த ஊர் மக்களால் நிர்வகிக்கக்கூடிய கோவில். இங்கே ஒரு ராமர் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார். அந்த கோவில் தான் இப்போ நாம் தரிசனம் பண்ணுறோம்.
பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஸ்ரீமன் நாதமுனிகள், திருக்கச்சி நம்பிகள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் ஆகியோர் இங்கு வந்து நரசிம்மரை தரிசனம் செய்திருக்கிறார்கள். இங்கு நரசிம்மருக்கும் தாயாருக்கும் வேஷ்டி புடவை சாத்துதல், கல்கண்டு, வெல்லம், வாழைப்பழம், தயிர் சாதம் ஆகியவை படைத்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் தங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றனர். இத்தலத்தில் உள்ள ஸ்ரீ நரசிம்மரை வணங்கினால் குழந்தையின்மை, திருமணத்தடை உள்ளிட்ட எல்லா கஷ்டங்களும் தீரும். வியாபார நஷ்டம் விலகும், லாபம் பெருகும். இங்கே மலை ஏற முடியாதவர்களுக்கு டோலி வசதி இருக்குது. ஒரு கட்டில் மாதிரி இருக்குது, அதில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்க, அந்த வசதி இருக்குது. அதே சமயத்தில் ஊஞ்சல் மாதிரி டோலி அதுவும் இருக்குது. 2000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வயதானவர்கள், முடியாதவர்கள் இந்த சேவையை பயன்படுத்திக்கலாம். கோவில் காலை 8 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை திறந்திருக்கும். அதுக்குள்ளே பக்தர்கள் போய் தரிசனம் செய்து கொள்ளலாம். இதுவரை 400 படிக்கட்டுகள் ஏறி வந்திருக்கோம். இன்னும் 900 படிக்கட்டுகள் ஏறி போக வேண்டியது இருக்குது. ஒரு செங்குத்தான ஏற்றம், அதை கடக்கும்போது 600வது படிக்கட்டை நம்ம தாண்டி வரோம். அதுக்கப்புறமா ஒரு ரெஸ்டிங் பாயிண்ட் இங்கே கோபுரம் இருக்குது. இதுதான் இங்கே வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து கிளம்பி போகலாம்.
சென்னையிலிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் இந்த SHOLINGHAR இருக்குது. இந்த மலைக்கு நாங்கள் காரில் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சு. பஸ்ஸு மூலமாக வர்றவங்க ராணிப்பேட் வந்து வரலாம், இல்லைனா திருத்தணி வந்து வரலாம். ட்ரெயினில் வரணுன்னா நியரஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் அரக்கோணம். அரக்கோணம் வந்து அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் SHOLINGHAR வரலாம்.
இன்னும் 700 படி இருக்குதுக்கா.
பாதி ஏறிட்டேன், அதை பாரு. நீ தான் முன்னாடி ஓடி வரியா, அப்புறம் நான் எல்லாருக்கும் முன்னாடி இந்த மாதிரி தான்.
அவர் திறந்து டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு தாங்க தராரு எல்லாருக்கும்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா நமது பயணம் தொடங்குகிறது. நம்ம சுற்றி பார்க்கும்போது இங்கிருந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இந்த குரங்குகளுடைய சேஷ்டையை நம்ம பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கு. இந்த கோவிலில் லட்சுமி நரசிம்மர் யோக நிலையில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அவருடன் அமிர்தவல்லி தாயாரும் நமக்கு அருளாசி வழங்குகிறார். ஒரே குன்றாலான பெரிய மலையின் மீது யோக லட்சுமி நரசிம்மரும் அமிர்தவல்லி தாயாரும் அருள் பாலிக்கின்றனர். இங்கே இருக்கக்கூடிய சிறிய மலையிலிருந்து பார்த்தால் யோக ஆஞ்சநேயரின் கண்கள் நேராக பெரிய மலையில் உள்ள யோக நரசிம்மரின் திருவடி நோக்கி அமைந்துள்ளது போல தெரியும். இங்கே நம்ம விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு தாயார் சன்னதிக்கு வந்திருக்கோம். இது என்ன காரணத்தினால இப்படி பாழடைஞ்சு கிடக்குன்னு தெரியல. பட் ஆனால் இந்த கதவுகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, தள்ளவே முடியல, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது.
இல்லை வவ்வால்கள் தான் இருக்குது.
உள்ள ஏகப்பட்ட வவால்கள் இருக்குது.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அவ்வளவு வவால்கள். சத்தம் வந்து அப்படியே க்ளீன்னு ஒரு சத்தம் வந்துக்கினே இருக்குது. க்ளீனாக உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன்.
தாயார் சன்னதி இப்படி கேட்பாரற்று சிதிலமடைந்து கிடக்குது. ஏகப்பட்ட வவ்வால்களுக்கு இருப்பிடமாக தாயார் சந்நிதி மாறி கிடக்குது. கற்ப கிரகம், அதை முன்னிட்டு ஒரு முன் மண்டபம், அப்புறம் ஒரு சுற்றுப்பிரகாரம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா காம்பவுண்ட் வால். இதுதான் இந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர். நல்ல ஸ்ட்ராங்கான கதவு, தள்ள முடியல.
அந்த அளவுக்கு கதவு இதுவாக இருக்குது. இது வெளி மண்டபம்.
இந்த மண்டபத்தில் ஒரு வரிசைக்கு 4 தூண்கள் இருக்குது. அது மாதிரி 4 வரிசை இருக்குது. மொத்தம் 16 தூண்கள் அடங்கிய ஒரு மண்டபம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உண்டான படிக்கட்டுன்றது சரியாக இல்லை. நானே இங்கே தடுக்கி விழப்போனேன். மற்றபடி யங்ஸ்டர்ஸ்க்கு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு இங்கே வராங்க.
இந்த பக்கம் நான் அந்த பக்கம் போகிறோம். வழி அங்கேருந்து தான் இப்போ நம்ம இந்த பக்கம் வந்தோம். நீங்கள் ஃபோட்டோ எடுக்க போகிறீங்களோ? சாரி.
இடது பக்கம் ஒரு ஓரமாக நம்ம போகிறோம். இந்த வழிங்கிறது குறுகலான ஒரு வழி, ஒரு சமச்சீரான வழி இல்லை. பள்ளமும் மேடும் கலந்துருக்கு. பாறையில் வழுக்கி விழக்கூடிய அளவுக்கு ஒரு குழகுழப்பு தன்மையோடு இருக்குது.
ஓம் நமோ நாராயணி.
ரொம்ப பார்த்து பொறுமையாக நிதானமாக போகணும் இந்த ஏரியாவில். இங்கே ஒரே குப்பையாக இருக்குது. மக்கள் வந்துட்டு வர்றவங்க ஏகப்பட்ட குப்பை போட்டு வச்சுருக்காங்க.
எப்படி இருக்கு இந்த இடம்? ஓ மகாலட்சுமியை நமக, ஓ மகாலட்சுமி நம, ஓ மகாலட்சுமி.
கோவில் இடம் ஆனாலும் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க நம்ம மக்கள்.
இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக.
எப்பொழுது தான் வந்து மெயின்டைன் பண்ணாலும் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடத்துல குப்பை போடாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து நரசிம்மரோட கோபுர தரிசனம் நமக்கு கிடைக்குது. சூப்பராக இருக்குது. ஒரே குன்று, நல்ல ஒரு உயரமான குன்று. அதை தான் இப்போ நம்ம அடுத்தது ஏறணும். இந்த பக்கம் பெரிய அளவில் ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. அந்த பக்கம் போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நமக்காக மக்கள் அங்கே காத்திருக்காங்க. ஸோ ரொம்ப நேரம் இங்கே இருக்க முடியாது. இந்த பக்கத்தில் ஒரு ஏரி தெரியுது. இங்கே 2 மலைகள் பெயர்த்தெடுக்கப்படுது.
பசங்க அங்கேருந்து வராங்க.
நேரம் இப்போது மதியம் 12 மணி, சரியாக 12 மணி. நம்ம திரும்பி சாமி பார்க்க மலைக்கு போக வேண்டிய நேரம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வாங்க நம்ம திரும்பி போகலாம். அந்த குன்றினுடைய உயரம் நமக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. இங்கே ஒரு குட்டி குரங்கு விளையாடிட்டுருக்கு. இந்த சின்ன வழியாக தான் நம்ம போய் ஆகணும். பாதை ஒரு ஒற்றையடி பாதை. இங்கே தண்ணி இந்த குரங்குகள் குடிக்கிறதுக்கு ஒரு சின்ன குளம் இருக்குது. சூப்பராக இருக்குது. நல்ல அந்த பக்கம் பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட அதிக டைம் செலவு பண்ணலாம். ஆனால் நம்ம 700 பாதை தான் இது வரைக்கும் கடந்திருக்கோம். 700 படிக்கட்டுகள். அது வந்தோடனே ரைட் ஹேண்ட் சைடில் இந்த தாயார் சன்னதி வந்துச்சு. நம்ம உள்ளே போயிட்டோம். இப்போ நம்ம திருப்பியும் நம்ம பயணத்தை தொடரணும். நமக்கு முன்னாடி மக்கள் ஏற்கனவே போயிருக்காங்க. 800வது படிக்கட்டை நாம் தொட்டு விட்டோம். இன்னும் 500 படிக்கட்டுகள் இருக்குது. ஸோ நம்ம வேகமாக நடக்கிறதுக்கு முயற்சி செய்யணும்.
கூட்டம் வந்து இங்கே அதிகமாக வர்றதுனால ரெண்டு பக்கமாக பிரித்து விட்டுருக்காங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. சும்மா இஷ்டத்துக்கும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு பக்கம் கீழே இறங்கி வர்றவங்களுக்கும் ஒரு பக்கம் மேலே ஏறுறவங்களுக்கும் வசதியாக இருக்குது. ஏன்னா இங்கே பாதைன்றது குறுகலாக இருக்குது. 1000வது படிக்கட்டு வந்துட்டோம். அப்படியே பேசிக்கிட்டே சூப்பர். இன்னும் வெறும் 305 படிக்கட்டுகள் தான். வாங்க வாங்க, நம்ம சீக்கிரமாக போகலாம். அதில் அப்படியே மலை ஏறி வராங்க மக்கள். குரங்குங்களோட அட்டகாசம் இங்கே இருக்குது. குரங்கு ஒருத்தர் கையில் வச்சுருந்த பிடுங்கிடுச்சு. மக்கள் கொஞ்சம் பயப்படுறாங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா அங்கே ஒரு ரோப் காரோட ஸ்டேஷன் தெரியுது. அந்த ரோப் காரில் தான் அடுத்த முறை நம்ம இந்த கோயிலுக்கு வர வேண்டியது இருக்கும். அந்தளவுக்கு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. பொங்கலுக்கு பிறகு இந்த ரோப் கார் பயணத்தை ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அரசாங்கம் எந்த அளவுக்கு வேகமாக செயல்படுதுன்ட்டு. ஓகே, ஆல்மோஸ்ட் டாப்பில் வரோம், கிட்ட வந்தாச்சு. சீக்கிரத்தில் நம்ம எஸ் 1200வது படிக்கட்டில் நாம் இப்போ இருக்கோம். சூப்பர். இன்னும் இருக்கிறது வெறும் 105 படிக்கட்டு தான், முடிச்சிடலாம். வெறும் 105 படிக்கட்டில் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். மக்கள் அப்படியே நின்று நின்று பொறுமையாக போகிறாங்க. வழி ரொம்ப குறுகலாக இருக்குது. ஒருத்தரை தாண்டி இன்னொருத்தர் போகிறதுன்றது, இடிக்காமல் போகிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான்.
பார், முதல்ல போறது யாரு பாரு, முதல்ல போறது யாரு பாரு, யாரு பாரு.
சூப்பராக மேலே ஏறி வராங்க.
வந்தாச்சு வந்தாச்சு.
Super super super. Almost வந்துட்டாங்க. ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் படிக்கட்டு தான், ஆல்மோஸ்ட் டாப்க்கு நம்ம வந்தாச்சு. வயசானவங்க பொறுமையாக ஏறுறாங்க. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், 1305வது படிக்கட்டை நோக்கி வாருங்கள், வேகமாக வாருங்கள். ஆக்சுவலாக இப்போ மத்தியானம் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை. ஸோ நம்ம இங்கே வந்து கொஞ்சம் தங்கி வந்தாச்சு வந்தாச்சு. 1305வது படிக்கட்டை நாம் நெருங்கி விட்டோம், தொட்டு விட்டோம். ஓகே, நம்ம இப்போ கோயிலோட வாசலுக்கு வந்து விட்டோம். சூப்பர். நல்ல ஒரு அருமையான ஒரு மலையேற்றம். சில இடத்துல மூச்சு வாங்கினாலும் அங்கே மேலே ஏறி வந்து இந்த காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. ஒரு உயரமான இடத்துலேருந்து கீழே பார்க்குறதுங்கிறது எப்பவுமே மனசுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். ஓகே, கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்குள்ளே வந்தால் உச்சிக்கால பூஜை நடக்குது. அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. பராங்குச சோழன் இந்த கோவிலை 3ஆம் நூற்றாண்டில் கட்டியதாக கல்வெட்டுகள் சொல்லுது.
இந்த கோவில் வடக்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் 2 திருச்சுற்றுகள் கொண்டுள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெறும். அந்த நாளில் திருமஞ்சனம் செய்து பிரார்த்தனை செய்வது விசேஷம். இந்த கோவிலில் விசேஷம் கார்த்திகை மாதம்தான். யோக நரசிம்மரா அருள்பாலிக்கிற இந்த கோவிலில் கார்த்திகை மாதத்தில் நரசிம்மர் கண் திறப்பதால் வேலூர், அரக்கோணம், திருத்தணி, சித்தூர், திருப்பதி, சென்னை உள்பட பல நகரங்களிலிருந்து மக்கள் பெருந்திரளாக வந்து நரசிம்மரை வழிபடுவர். ஸோ செம கூட்டம் இருக்கும் அந்த மாதங்களில். பொதுவாக பெருமாள் கோவில்களின் மூலவரின் கருவறையிலே உற்சவ திருமேனிகளையும் வீட்டிற்கு செய்வர். ஆனால் SHOLINGHARில் மட்டும் YOGA NARASIMHAR மூலவர் மட்டுமே கிழக்கு நோக்கியபடி சிம்ம சோஷ்டாகிருதி விமானத்துடன் கூடிய கருவறையில் காட்சியளிக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இம்மிடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.